ஆயிரம் முறை தோல்வியடைந்தாலும் உன் விடாமுயற்சி ஒருநாள் உன்னை வெற்றியடைய செய்யும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு வாழ்க்கை உன்னை பின்னுக்கு இழுக்கும் போது மனம் தளராமல் இரு ஏனெனில் பின்னுக்கு இழுக்கப்படும் அம்புதான் முன்னுக்கு செல்லும் அடைய வேண்டிய இலக்கை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள் உங்கள் வேலையை நேசியுங்கள் வெற்றி என்பது நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும் முயற்சியிலிருந்து மட்டுமே வருகிறது நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி எதையும் நினைத்து கவலைப்படாமல் இரு வீணான கவலையினால் உன் வாழ்வின் இனிய தருணங்களை நீ இழக்க நேரிடும் உனக்கு நீயே சிறந்த நண்பன் சோர்ந்து போகும்போதெல்லாம் உன்னை நீயே தட்டி கொடுத்துக்கொள் உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கு இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமல் போய்விடுமா நம்பிக்கையுடன் முயற்சி செய்